திரித்துவ கடவுளின் நாமத்தினால் நாம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். நல்லா இருக்கிறீங்களா? சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். நடுக்கடல்ல கப்பல் பயணம் செய்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்துல திடீர்னு கடல் அலைகள் எல்லாம் கொந்தளிக்க ஆரம்பிக்கிறது. இந்த கடல் அலைகளின் கொந்தளிப்பு நிமித்தமாக அந்த கப்பலானது தடுமாறுகிறது. அவ்வளவு அதிகமாக அந்த கொந்தளிப்பு வருகிறது. அவ்வளவு பெரிய கப்பலே தடுமாறுகிற அளவிற்கு அந்த கடல் அலைகள் கொந்தளிக்கிறது. அந்த கப்பலில் பயணம் செய்த எல்லாரும் என்ன பண்றாங்க? பயந்து போறாங்க. இவ்வளவு அதிகமாக கொந்தளிக்கிறதே, கப்பல் இப்படி தடுமாறுகிறது, கவுந்து விட்டால் என்னவாக போகிறது, நாம் எப்படி தப்பிக்க போகிறோம் என்று சொல்லி எல்லாரும் என்ன பண்றாங்க? பயந்து போறாங்க. அந்த இடத்துல எல்லாரும் பயந்து போனாலும் சரி, அந்த கப்பல்ல ஒரு சிறுவன் மட்டும் தைரியமா இருக்கிறான். தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு என்று சொல்லி அவன் இருக்கிறான். இதை பார்த்த மற்ற எல்லாருக்கும் ஆச்சரியம். இவ்வளவு கடல் கொந்தளிப்பு இருக்கிறது, கப்பல் இப்படி தடுமாறுகிறது, நாமெல்லாம் பயந்து போய் இருக்கிறோமே, ஆனால் இந்த பையன் மட்டும் பயப்படாம இருக்கிறானே, எப்படி? அவசியம் எல்லாரும் போய் அந்த பையன்கிட்ட கேட்கறாங்க, இந்த சுச்சுவேஷன்ல எப்படி நீ தைரியமா இருக்கிறன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த சிறுவன் சொல்றான், இந்த கப்பலை ஓட்டுகிறது என்னுடைய தந்தை. என் அப்பா இந்த கப்பலை ஓட்டுறாரு, நான் இந்த கப்பல்ல இருக்கிறேன், அதனால எங்க அப்பா என்ன பண்ண மாட்டாரு, இந்த கப்பலுக்கு எந்த தீங்கும் வரவிட மாட்டாரு, என்னை காப்பாத்திடுவாரு. அப்படி இருக்கும்போது நான் ஏன் பயப்படணும், நான் உண்டு என் வேலை உண்டு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த சிறுவன் இருந்தானா. ஆம், எனக்கு அன்பானவர்களே, தந்தை இருக்கிற பொழுது பிள்ளைக்கு பயமில்லை. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை சரி, தந்தையாகிய கடவுள் நம்மோடு இருக்கிறார், நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். எவ்வளவோ சூழ்நிலைகளில நம்மை விடுவித்திருக்கிறார், எவ்வளவோ ஆபத்துகளுக்கு மத்தியிலிருந்து நம்மை பாதுகாத்திருக்கிறார், நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவோ உயர்வுகளை கொடுத்திருக்கிறார். ஆனால் நாம என்ன பண்றோம்? அதை மறந்து போய் விடுகிறோம். பிதாவாகிய கடவுள் நம்மோடு இருக்கிறார், என்னுடைய கடவுள் என்னை விடுவிக்கிறார், என்னுடைய கடவுள் எனக்கு வாழ்வு கொடுக்கிறார் என்பதை நாம் என்ன பண்றோம்? மறந்து போய் விடுகிறோம். அப்படி மறைக்கிறதுனால நாம் அதிகமாக பயப்படுகிறோம், அதிகமாக சோர்ந்து போய் விடுகிறோம், அதிகமாக நாம் நடுங்குகிறோம். கடவுள் என்னோடு இருக்கிறார் என்பதை நாம் மறக்கிறதுனால. எனக்கு அன்பானவர்களே, இந்த நேரத்துல வேதம் சொல்கிறது, ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, நாம் கடவுளின் பிள்ளைகள் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியோடு கூட சாட்சி கொடுக்கிறார்.
நாம் கடவுளுடைய பிள்ளைகள் என்று பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய ஆவியோடு கூட சாட்சி கொடுக்கிறார். We are a children of God. நாம் கடவுளுடைய பிள்ளைகள். இதை நாம் மறந்து போகக்கூடாது. நான் கடவுளுடைய பிள்ளை, என்னுடைய கடவுள் என்னோடு இருக்கிறார், எனக்கு பலத்தை கொடுக்கிறார், என்னை பாதுகாக்கிறார். இந்த நம்பிக்கையில நம்முடைய வாழ்வை நாம் வாழுவோம். இந்த நம்பிக்கையில நாம் வாழும் பொழுது கடவுள் நம்மை எல்லா தீங்கிலிருந்து விடுவிக்கிறார். நாம் செய்கிற வேலையிலே ஆசீர்வதித்து இரட்டிப்பான நன்மைகளை நமக்கு கொடுக்கிறார். நாம் செய்கிற வேலையிலே நமக்கு உயர்வுகளை கொடுக்கிறார். படிக்கிற படிப்பை ஆசீர்வதிக்கிறார். ஒரு நல்ல எதிர்கால வாழ்வை கடவுள் கொடுக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய பிதாவாகிய கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்கிற விசுவாசத்தோடு கூட நாம் புறப்பட்டு போவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். தந்தையாகிய கடவுள் நம்மோடு இருக்கிறார். ஆமென். எல்லாவற்றுக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமென். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்பும் இரக்கமும் நீடிய சாந்தம் உள்ள கடவுளே, எங்களுடைய வாழ்விலே எங்களுக்கு துணைவராயிருந்து எங்களை பாதுகாக்கிறவரே, நாங்கள் துதிக்கிறோம், போற்றுகிறோம். நீர் எங்களுடைய வாழ்வில் எங்களோடு இருக்கிறீர், எங்களை பாதுகாக்கிறீர் என்கிற காரியங்களை நாங்கள் மறந்து போகிறதுனால நாங்கள் அதிகமாக பயந்து எவ்வளவு தோல்விகளை, எவ்வளவு நஷ்டங்களை, எவ்வளவு வேதனைகளை, எவ்வளவு கஷ்டங்களை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். நீர்தாம் உம்முடைய ஆவினாலே எங்களை பலப்படுத்த வேண்டும் என்று கூட நாங்கள் ஜெபிக்கின்றோம். என் கடவுள், என் இயேசுவானவர் எங்களோடு இருக்கிறார். என்னுடைய பிதாவாகிய கடவுள் எங்களோடு இருக்கிறதுனாலே எங்களுக்கு எந்த தீங்கு, எந்த மோசம், எந்த தோல்வியும் வராது என்கிற திடமான நம்பிக்கையோடு கூட நாங்கள் வாழ்வதற்கு நீர்தாமே உம்முடைய பரிசுத்த ஆவினாலே எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் கூட நாங்கள் ஜெபிக்கின்றோம். நீரே எங்களை காத்துக்கொள்ளும், நீரே எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமென். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.